அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல், kural எண் 1109. ஊடல், உணர்தல், புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். சிறு சண்டை, பிறகு அதன் தவற்றை உணர்வது, அதன் பிறகு கூடி மகிழ்வது ஆகியன திருமண உறவின் பயன்கள். Small fight, realizing that and having relationship are the benefits in a married life. என் துழிப்பா, ஊடுதல், உணர்தல், கூடுதல் மணவாழ்வின் பலன்கள். ஊடுதல், உணர்தல், கூடுதல் மணவாழ்வின் பலன்கள். ஒரு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கணும், இல்லறம், கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத மிகச் சிறப்பாக ஐயன் இந்த குறளை சொல்லியிருக்கார். திருமணமான அத்தனை ஆண்களையும் பெண்களையும் தம்பதிகளையும் நான் கேட்கிறேன், உங்களுக்குள்ள சண்டை வராம இருந்தது உண்டா? சண்டைன்னு நான் சொல்றது மனமுறிவு வரைக்கும் போகக்கூடிய சண்டை நான் சொல்லல. சிறு சிறு சண்டைகள், குட்டி குட்டி சண்டைகள், அதற்கு பேரு தான் ஊடல் அப்படிங்கிறது. அந்த ஊடல் எதன்பால் பட்டு வேணாலும் வரலாம், எதன்பாற்பட்டு வேணாலும் வரலாம். அதை பற்றி தனியாக ஒரு அதிகாரத்திலும் ஐயன் சொல்கிறார். அப்படிப்பட்ட ஊடல், சிறு சண்டை, லவர்ஸ் ஃபைட், கப்பல்ஸ் ஃபைட், இந்த மாதிரி சண்டையே வந்ததில்லைங்க. நாங்க ரெண்டு பேரும் மனமொத்த தம்பதிகள்னா நீங்க தாங்க மனம் ஒத்து போகாத தம்பதிகள். நீங்க பாட்டுக்கு உங்க வழியில பயணிக்கிறீங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க வழியில பயணிக்கிறாங்க, ரெண்டு பேர்த்துக்கு மனம் ஒப்புதலே இல்லை அப்படிங்கறத அங்க தெளிவாகுது. ஏன்னா இந்த சிற்சிறு சண்டைகள், இந்த லவ்வர்ஸ் ஃபைட், இந்த ஊடல் என்பது கணவன் மனைவிக்குள் அவசியம் இருக்கும், இருக்க வேண்டும். அப்படி இருந்தா தான் அவங்க தம்பதிகள். ஆனா இந்த ஊடலையே பெருசு பண்ணி ஒரு சிறு விஷயத்துக்காக ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வருது. அந்த அம்மா இன்னைக்கு திரைப்படம் போலாம், தக் லைஃப் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஐயா சமூக ஊடகங்கள்ல அதை படிச்சுட்டு வேண்டாமா, அதை பத்தி விமர்சனம் நல்லா இல்ல, நம்ம ஏதாவது ஒரு பூங்காவுக்கு போவோம் அப்படின்னு அவர் சொல்றார். ரெண்டு பேர்த்துக்கும் தாங்க சொன்னதுக்கு தான் போகணும்னு கொஞ்சம் அடம் பிடிக்கிறாங்க. கடைசியில் ரெண்டு பேரும் எங்கேயும் போகல, வீட்லயே இருந்துக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சிறு சண்டை வந்ததுன்னா அந்த சண்டை உணரப்பட வேண்டும், நான் தம்பதிகளால் உணரப்பட வேண்டும். பரவாயில்ல, இன்னைக்கு அவர் கூப்பிட்டாரு பூங்காவுக்கு, நம்ம போயிருக்கலாம், ஏதோ அவர் ஒரு ரொமான்டிக் மூட்ல இருந்தார் போல் இருக்கு, நாளைக்கு கூட நம்ம தக் லைஃப் பார்த்துருக்கலாம், இல்லைன்னா ஓடிடில வரவே இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கலாம்.
இந்த ஐயா வந்து பரவாயில்ல, இன்னைக்குதான் மனைவி வந்து தக்லைஃப் பார்க்கலாங்கிறா, அவ என்னைக்குமே திரைப்படத்துக்கு கூப்பிட மாட்டா, அவ கமலுடைய ரசிகை வேற, நம்மளும் திரிஷா ரசிகை தான், இருந்தாலும் இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போகணும்னு பூங்காவுக்கு போகணும்னு முடிவு பண்ணோம் அப்படின்னு அவரும் விட்டு கொடுத்து போய் ரெண்டு பேரும் தக் லைஃப் போய் பார்த்துருந்தாங்கன்னா, அல்லது ரெண்டு பேரும் மனமொத்து பூங்காவுக்கு போயிருந்தாங்கன்னா அங்க அந்த ஊடலே வந்திருக்காது. ஊடல் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இவங்க உணர்றாங்க, இப்படி விட்டு கொடுத்துருக்கலாம்னு உணர்றாங்க. உணரும் பொழுது ரெண்டு பேருமே போய் ரெண்டு பேரும் பேசுறாங்க. பரவாயில்லப்பா இன்னைக்கு பூங்கா போயிருக்கலாம்னு அந்த அம்மா சொல்லுது, பரவாயில்லம்மா இன்னைக்கு சினிமாவுக்கு போயிருக்கலாம்னு அவரு சொல்றாரு. ரெண்டு பேருக்கு ஒரு புணர்தல், ஒரு உணர்தல் வந்துருது. அதுக்கப்புறம் தான் புணர்தல், அதுக்கப்புறம் தான் அவங்களுக்குள்ள கூடி உறவு வருது. அப்படி இருக்கிறது தான் இந்த திருமணம் செய்து கொண்டு காமத்தில் காதலில் திளைக்கும் தம்பதிகள் பெற்ற பயன்கள் நான் ஏன் சொல்றார், பெற்ற பலன்கள் நான் ஏன் சொல்றார். திருமணம் இல்லாமல் இருக்கும் ஆணும் பெண்ணும் இந்த மாதிரியான ஒரு ஊடலோ அல்லது அதை உணர்தலோ அல்லது அதற்கு பின் புணர்தலோ நடத்த இயலுமா? அதனாலதான் ஐயன் இல்லறமே நல்லறம் என்று சொல்லுகிறார். துறவரத்தில் இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. துறவுன்னு அதிகாரம் சொன்னாலுமே கூட அதை விட சிறந்த அதிகாரம் வந்து இல்லறம் தான் அப்படின்னு ஐயனே ஒரு இன்பத்துப்பாலையே எழுதி வச்சு சொல்லிட்டு போயிருக்கார். இதுதாங்க வாழ்க்கை. பல நேரங்கள் என்ன ஆகுதுன்னா, தாம் பிடிச்ச முயலுக்கே மூணு கால்னு அந்த கணவனும் மனைவியும் பேசிக்கொண்டே இருப்பதனால், செய்து கொண்டே இருப்பதனால் அவர்களுக்குள் அந்த ஊடல் சிறு ஊடலாக சிறு பிணக்காக ஆரம்பித்தது பெரும் பிணக்காக ஆகி பெரும் சண்டையாக போய் கடைசியில மனமுறிவு வரைக்கும் போகுது. அப்படி போகக்கூடாதுங்கிற ஒரு அற்புதமான ஒரு பாலின பாடத்தையும் பாலின கல்வியையும் ஐயங்க சொல்லியிருக்கார். என்ன சண்டை வந்தாலும் சரிங்க, அது இரவுள் முடிந்துவிட வேண்டும். அடுத்த நாள் காலை விடியும் பொழுது புத்துணர்வுடன் விடிய வேண்டும். இருவருக்குள் மீண்டும் அன்பும் காதலும் காமமும் சுரக்க வேண்டும் அப்படிங்கறதான் ஐயன் சொல்லக்கூடிய மிக அற்புதமான பொருள் இந்த குறள்ல. ஊடல், உணர்தல், புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். நாள் சரக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழிய அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், கணதிபாளையம் நாள் ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.